நீலகிரி மாவட்டம் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக திகழ்ந்து வருகிறது. இங்கு நிலவும் சீதோஷ்ண நிலையை அனுபவிக்க பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் வெளிமாநிலங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்து செல்கின்றனர். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகளால் ஊட்டி, குன்னூர், மேட்டுப்பாளையம், ஊட்டி நகர் உள்பட முக்கிய சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் பாதிக்கப்படுகின்றனர். இந்நிலையில் கோடை சீசனின் சமயத்தில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தவும் உள்ளூர் மக்கள், சுற்றுலா பயணிகள் வாகன நெரிசல் இல்லாமல் பயணிக்க நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டத்தின் புதிய கூடுதல் காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்றுள்ள மணிகண்டன் அவர்கள் சாலை போக்குவரத்து, சாலை விரிவாக்கம் மற்றும் மாற்றுப்பாதைக்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வு செய்தார். ஆய்வின் போது உதகை நகர போக்குவரத்து ஆய்வாளர் வனிதா, உதவி ஆய்வாளர் அருண், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் தர்மன், கணேசன், கிறிஸ்டிராஜ் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
அது ரொம்ப இதாக இருக்கு. ஒன்று ரிவர்ஸ் தான் பண்ண முடியாது.
ஆப்போசிட் டிராஃபிக் என்னன்னா அங்கிருந்து வருதுல்ல,
இப்போ நம்ம அங்கே இங்கேருந்து நம்ம ஆப்ரேட்டே பண்ணலைனாலும் பெரிய அது வந்து இப்போ குன்னூர் கோயம்புத்தூர் போகிற வண்டி முன்னாடி இந்த பேரிகேடு இருக்குது. இதுலேருந்து வந்து திரும்புகிறான்ல சார், அதில் அவனால அவ்வளோ வேகமாக கட் பண்ண முடியாது.
இல்ல இங்க வந்து இது எப்படி ஆப்ரேட் பண்ணுங்க? இங்க வந்து வித்து கொடுங்க.
ஹலோ, சொல்லுங்கள். சொல்லுங்கள் மேடம். கோயம்புத்தூரில் இருக்கிறது, அதனால் கோயம்புத்தூர்லேயே
இந்த பஸ் ஸ்டாப் பெரிய ஒரு நியூசன்ஸ்.
துர்கா ஹோட்டல் தான் பண்ணி.
மற்றபடியில் அப்ரூவ்டு. இந்த ரைட் ஹேண்ட் கொடுக்கணும். இந்த டிராஃபிக் நீங்க கொண்டு வரணும். இந்த ஐலாண்ட் இப்போ போ, இது இப்படி ஸ்ட்ரைட்டு வந்தாகணும், இது இப்படி வந்தாகணும், பிரச்சனை இல்லை.
The Big Shop, a shop where your shopping never ends.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.